எங்கே வந்து இருக்கோம்னா பாக் மாட்டு சந்தைகள் தான் வந்து இருக்கும். ஸோ அப்படியே வீடியோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஒரு லைவ் வந்து போட்டு இருக்கோம். அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க மார்க்கெட்டு. இந்த வாரம் வந்து எக்கச்சக்கமான மாடுங்க எருதுங்க வந்து இருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து வீடியோஸ் எடுத்திருக்கோம். ஸோ ரேட்டுங்கெல்லாம் வந்து கேட்டு இருக்கோம். வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணோம், மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்படியே வந்து லைவ் வந்து பார்ப்போம் வாங்க எப்படி இருக்குன்ட்டு காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாம் வந்து ஜோடி மாடுங்க எக்கச்சக்கமான எருதுங்க வந்துட்டு இருந்துச்சு. நான் காட்டுறேன் அந்த சைடு போயிட்டு. ஏதாச்சும் வந்து எருதுங்க வந்து எடுக்க வந்திருந்தீங்கன்னா தாராளமாக வந்திருக்கலாம்.
वो बीस पर एक क्या बोल रहा है?
youtube name ಅದು
T N twenty four Sakthi vlog.
ಯಾವಾಗ ಬರುತ್ತೆ ಅದು ವಿಡಿಯೋ ಎಲ್ಲ? ಬಾಣ ಅಷ್ಟೇ ಕೊಡು ಬಾಣ.
எல்லாம் வந்து வண்டி எருதுங்க தான்.
ಇವತ್ತು ಹಾಕಿರೋದ ಬ್ರೋ ಅದು?
ஆமாம், லைவ் போயிட்டு இருக்கா? இதே தான் வரோம் வரோம் வரோம். ஸோ எக்கச்சக்கமான எருதுங்க வந்து இருந்துச்சு. அந்த அந்த சைடு போனுங்களா காட்டுறேன். நிறையா வீடியோஸ் வரும் ஈவினிங்காக. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது வந்து சொன்னாங்க இந்த ஜோடி எருது. எல்லாம் ஃபுல்லாக வந்து இருந்துச்சு பழைய. நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரல. ஸோ இன்னைக்கமான எருதுங்க. ஸோ அங்கே வந்து ஒரு ஜோடி மாடு இருக்குது பாருங்க. அது வந்து ஒரு தொண்ணூறு ரூபா தொண்ணூத்தஞ்சு சொன்னாங்க. ஆ
ಇರೋ ತಾನೇ ಹೇಳೋದು, ನಿನ್ ತರ ಹಿಂಗ ಅಂದ್ಕೊಂಡೈತೆ. ನಾಳೆ ಜಂಪ್ಸಿಲ್ಲ ಏನು ನಿಮ್ಗೆ ಹೇಳೋದೇ ಸರಿ.
ಐದು
ನಿಂದೇನ್ ನಡೆಯಲ್ಲ.
எப்படி இருக்கு பாருங்க எடுத்துங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது, ஒன்று பத்து, ஒன்று முப்பது ஸோ அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க எடுத்துங்க ஜோடிங்க. எல்லாம் கொஞ்சம் வயசு நல்லா தான் இருக்குங்க. எப்படி நீங்கள் வந்து வாங்கிட்டு போய் வண்டி ஓட்டலாம், சொந்த அளவுக்கு இருக்குங்க எருதுங்கெல்லாம். நல்லா வளர்ப்பக்கியாக கொண்டு போகலாம். மேக்ஸிமம் வந்து வளர்ப்பு தான் நிறைய கொண்டு போகிறாங்க. எப்படி இருக்குது பாருங்க ஹைட்டு. ஒன்று இருபது, ஒன்று முப்பது சொல்கிறாங்க. ஆனால் உள்ள முடியும் இதெல்லாம். ஏன்னா கேட்குறவங்களாம் எண்பது, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு ஸோ அந்த மாதிரி தான் கேட்பாங்க. பேசணும்னா ஒன்றுக்குள்ளே முடிஞ்சிடும்.
పగ్గాలు ఇడిచాడు పట్టద్దు. మేము నిజమే.
இங்கே இருக்க பாருங்க எக்கச்சக்கமான இடத்துங்க லைனாக வந்து கட்டி வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான இடத்துங்க இந்த வாரம் மட்டும். நம்ம ரொம்ப நாளாச்சு, சரி ஓகே வரலான்ட்டு நாமளும் காலையில் எழுந்து வந்துட்டோம். வந்து பார்த்தா பரவாயில்ல. Hi bro, hi bro.
రమ్మన్ Reddy అని.
Comment பண்ணியிருக்கேன், பார்க்கல. எல்லாரும் good morning bro, good morning.
బాగా మేపిండి, ఏం మేపి గుర్తున్నా.
வளர்ப்பு கண்ணு தான் அந்த சந்தையில் வராது. ஸோ அதை தான் ஒரு இது. மற்றபடிக்கு நல்லா அருமையான சந்தை. வளர்ப்பு கண்ணெல்லாம் வந்துச்சுன்னா நல்லா வந்துருக்கும் சந்தை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சொன்னாங்க இந்த ஜோடியெல்லாம் விலை. நம்பரா ப்ரோ, நம்பரு எங்கே ப்ரோ? அவங்க யாரும் தரதில்ல. ஏன்னா சும்மா கால் மட்டும் தான் பண்ணுறாங்க, நேர்றாங்க. ஸோ அது ஒரு பிரச்சனை தான். வாங்க ப்ரோ, நேரில் வரதான் பெஸ்ட்டு. ஏன்னா சந்தைக்கு நேரில் வந்தால் ஏதோ நம்ம பிடிச்ச மாதிரி ஒன்று இல்லை இன்னொன்று பார்க்க முடியும். நம்பர் நம்ம கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதான் ஒரு பிரச்சனை. ஏன்னா ரேட்டு கீட்டு எல்லாம் கூட சொல்லிடுறாங்க, ஆனால் நம்பர் தான் தரத்துக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நான் இங்கே சந்தையிலே விற்றுக்கிறேன்னுறாங்க, சும்மா ஃபோன் மட்டும் தான் பண்ணுறாங்க நேர்றாங்க ஒரே வார்த்தை.
இது பார்த்தீங்கன்னா ஒன்று சன மாடு, ஒன்று மாடு கன்று. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பக்கம் சொன்னாங்க.
ಬಿಡಾವ.
நல்லா அருமையாக இருக்கு மாடு. வண்டியில் எங்கேயும் இறக்கும் போது அடிபட்டு இருக்கு பாவம். மற்றபடி சூப்பரான மாடு.
அவன் அவன் கெடுக்கிற வியாபாரத்தை
விட்டீங்களா? இங்கே வந்து ஒரு கன்று, இது நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. சரி ஓகே, அவ்வளோதான். நம்ம கிளம்ப போகிறோம். வீடியோஸ் ஸோ அப்லோடு பண்ணுவோம். காலையிலே ஒரு வீடியோஸ் அப்லோட் பண்ணியாச்சு காரியமங்கலத்தது. ஸோ அதை வந்து பார்த்துருக்கீங்கன்னு என்ன தெரியல, பார்க்கலாம். ஏன்னா வந்து காலையில் ஒரு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி தான் அப்லோட் பண்ணணும். அதான் சந்தை பெஸ்ட்டான சந்தை தான். இந்த பார்க்கறதுனா பார்க்கலாம். நல்லா அருமையாக இருக்குங்க எடுதுங்க ஒவ்வொன்றுமே. எக்கச்சக்கமாக எடுங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த சந்தையிலேருந்து இவ்வளோ எடுதுங்க வந்து பார்த்து. ரெண்டு மூணு மாதம் சுத்தமாக வராமல் இருந்துச்சு. ஒன்று ரெண்டு தான் வந்துருந்துச்சு. இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா சேர்ந்துருச்சு. சரி ஓகே, அவ்வளோதான் கிளம்ப போகிறோம். Thank you for வாட்சிங். Bye friends.